நம்பி ஆரூரர் பெருந்தகை திருவாரூர் சென்று சேர்ந்த நிலையில் புற்றிடம் கொண்ட பெருமானை போற்றி பரவி சில நாள் தங்கியிருக்கிறார். அப்படி சில நாள் தங்கியிருந்த பொழுது மீண்டும் தன் உயிரில் கலந்த நண்பராகிய கழறிற்று அறிவாருடைய நினைவு வருகிறது. எனவே பரவையாரிடத்து சொல்லிவிட்டு மீண்டும் மலைநாடு நோக்கி புறப்படுகிறார். என்ன கேட்டிருப்பாங்க? இப்போ தானே அங்கேருந்து வந்தீங்க, அதுக்குள்ளே போகணுமா நீங்கள் அப்படி தானே கேட்டிருப்பாங்க. ஏன்னா வீடுனா அப்படித்தானே இருக்கும், அப்படி தானே கேட்பாங்க. வந்துட்டு உடனே போகிறேங்கிறீங்க, அது வேற ஊருக்கு போகிறேன்னா பரவாயில்ல, மறுபடியும் அங்கேயே போகிறேங்கிறீங்களே என்னார். இல்லை, பெருமான் என்ன வான்னு கூப்பிடுறாரு, நான் கிளம்புறேன் அப்படின்னு புறப்பட்டார். எனவே விடை கொடுத்து விட்டு பறவையார்கிட்ட மீண்டும் அவர் சந்திக்க போகிறதில்லை. எனவே விடை கொடுத்து விட்டு புறப்பட்டார். அப்படியே வருகிற வழியில் முன்னை போலவே அந்த திருவையாறு, திருச்சிராப்பள்ளி போன்ற தலங்களையெல்லாம் வணங்கி கொண்டே வருகிறார். பதிகங்கள்லாம் கிடைக்கப்பெறலை. நேராக அவிநாசி திருத்தலத்தை நோக்கி வருகிறார். வருகிற பொழுது ஒரு வீட்டில் மங்கள ஒலியும் ஒரு வீட்டில் வருத்தத்துக்குரியதாகிய துக்கத்தை வெளிப்படுத்துகிற ஒலியும் இருந்தது. அப்படியே வந்து கொண்டிருக்கிறார். அதில் மங்கள வீட்டில் பூநூல் உபநயனம் என்கிற பூநூல் கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருந்த நிலையில் மங்கள முழக்கம் நடைபெற்றது. இந்த வருந்தி அழுது கொண்டிருந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்கள் நம்பி ஆரூரர் வருகையை முன்னிட்டு இசைக்கருவிகள் முழங்க அழைத்து கொண்டு வந்தாங்க. அதை பார்த்தோன்னே செவி புலத்தை தாக்கிய பொழுது ஏதோ மங்கள முழக்கம் கேட்கிறதே என்று வந்தாங்க. எட்டி பார்த்தாங்க, நம்பி ஆரூரரை பார்த்தாங்க. உடனே வேகமாக விரைந்து வந்து அவருடைய திருவடியை பணிந்தார்கள். என் குழந்தையை மீட்டு கொடுங்க சாமின்லாம் பணியில, நல்லா மறந்துடாதீங்க. அவங்க எந்த விண்ணப்பமும் செய்யலை. அழுது கொண்டிருந்தவர்கள் வந்து ஒருவர் வருகிறார், யார்? ஒரு சிவனடியார் வரார், யார்? நம்பி ஆரூரர் வருகிறார் என்று அறிந்த மாத்திரத்தில் விரைந்து வந்து பணிந்தாங்க. அவர் எழுந்த பொழுது முகத்தில் வாட்டத்தை பார்த்தார். ஏன் இப்படி அழுது கொண்டு இருந்தீங்க, என்ன வாட்டம்னு கேட்டார். அப்போ தான் சொன்னாங்க, சுவாமி, எங்கள் வீட்டு குழந்தையும் எதிர் வீட்டில் இருக்கிற குழந்தையும் ஒரே வயதுடையவர்கள். கடந்த 2 ஆண்டுக்கு முன்பாக அவிநாசி திருத்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த நீர் பொய்கையாக இருக்கக்கூடிய இடத்துல போய் நீராடச் சென்றார்கள். அப்பொழுது எங்களுடைய குழந்தையை முதலை விழுங்கி கொண்டது என்று அந்த குழந்தை இருந்திருந்தால் நாங்களும் அந்த பூநூல் உபநயனத்தை செய்து கொண்டிருப்போம் என்று சொன்னாங்க. அப்போ கூட சுவாமி எங்கள் குழந்தையை கொஞ்சம் மீட்டு கொடுக்குறீங்களாலாம் கேட்கல. ஏன்? இறந்து 2 வருஷம் ஆச்சு.
எனவே பெற்றோர்கள் குழந்தையை மீட்டு கொடுங்கெல்லாம் கேட்கல. இவர் நம்பிகள் பார்க்கிறார், ஒரு குழந்தை இறந்த என்பது மிகப்பெரிய சோகம். வாழ்க்கையில் எது பெரிய சோகம் தெரியுங்களா? எதை வேணாலும் இழந்தால் பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனால் அந்த தான் பெற்ற குழந்தையை இழந்து நிற்பது என்பது மிகப்பெரிய சோகம். அதுக்கு வடமொழியில் புத்திர சோகம்னு சொல்லுவாங்க. ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒன்று. அந்த வருத்தத்தை மறந்து ஒரு சிவனடியாரை வந்து வணங்குகிற அன்பு கொண்டிருக்கிறார்கள் என்றால் இவங்க வருத்தத்தை தீர்க்காம அவிநாசி அப்புறம் போய் பார்க்கக்கூடாதுன்னு முடிவு செய்தார். எங்கே இருக்கிறது இந்த மடுன்னு கேட்டார். பக்கத்தில் தான் சாமின்னாங்க. உடனே வாருங்கள் போகலாம் என்று பெற்றோரையும் அழைத்து கொண்டு உடன் வந்த அடியார்களையும் அழைத்து கொண்டு வந்து நின்னார் கரையில். இன்னைக்கு இருக்கிற மாதிரி அன்னைக்கும் குளம் வறண்டு போய்த்தான் இருந்தது. ஒன்னையும் காணா. இந்த மடுவிலா? ஆம் சுவாமி, இந்த குளத்துல தான் அந்த குழந்தை இறந்து போச்சினார். உடனே அங்கேயே நின்று கொண்டு இந்த பதிகத்தை பாடத் தொடங்குகிறார். எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம்பெருமானை, உற்றாய் என்று உள்குகிறேன் உன்னை உணர்ந்து உள்ளத்தா, புற்றாடு அறவா புக்கொளியூர் அவிநாசியே பற்றாக வாழ்வேன், அவிநாசியே பற்றாக வாழ்வேன், பசுவதி பரமேட்டி என்று அப்படியே ஒவ்வொரு பாடலாக பாடிக்கிட்டே வரார். நாலாவது பாட்டு, உரைப்பார் உரை உகந்து உள்கவல்லார் தங்கள் உச்சியாய். யாரு அந்த பெருமான் புகழை பாடினாலும் சரி சொன்னாலும் சரி, இறைவன் புகழை கேட்டு யாருக்கு ஒரு உவத்தல் ஏற்படுகிறதோ அவங்க தலைமையில இறைவன் இருக்கிறான்னார். பாடுறவங்க தலைமையில இருக்கிறான்னு நிறைய பாட்டு இருக்குது. கேட்பவர் தலைமையில இருக்கிறாங்கிறதுக்கு இந்த பாட்டு சொல்லுகிறார். உரைப்பார் உரை உகந்து உள்கவல்லார். நீங்க உள்கணும், அது உகந்து உள்கணும். உகந்து உள்கவல்லார் தங்கள் உச்சியாய். எனவே அவங்க தலைமீது இருக்கின்ற பெருமான் அவர் தான் இங்கே அவிநாசி திருத்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைவன். எனவே அரைக்காடு சோலை ஆதியும் அந்தமும் ஆயினாய், புறக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியில் இருக்கிற பெருமானே, கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனை. அவருடைய அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா, இவர் பாட ஆரம்பிச்சோன்னு ஒருவேளை யமன் வந்திருப்பானா இருக்கும் பக்கத்தில். சுவாமி என்ன சொல்லுங்க, எங்கிட்ட சொல்லுங்க, நானே செய்திடுறேன் அப்படின்னு. பார், உங்கள்கிட்டலாம் பேச்சு இல்லை, தள்ளி நில், போ நீ அந்த தள்ளி நில். என்ன பெருமானை நீங்கள் சொன்னீங்கன்னா ஆணையிட்டா நானே செய்திருவேனார். உங்கள்கிட்ட பேச மாட்டேன், தள்ளி நில்லையான்னார். நான் பேச வேண்டிய இடத்துல பேசிக்கிறேன்னார். எங்க நேராக சிவபெருமான்ட்ட பேசுகிறார். பெருமானே என்னையா பண்ணிட்டு இருக்கிற, முதல்ல அந்த குழந்தையை தர சொல்லு. யாரு நீ தானே யமன்ட்ட கேட்கல, தர சொல்லுனார். நீங்கள் கரைக்கால் முதலையை பிள்ளை தர சொல்லு காலனை. யாரையாவது சிவபெருமான் போய் ஆர்டர் போட முடியுமா என்ன? எல்லாரும் விண்ணப்பம், இவரே விண்ணப்பம் செஞ்சவர் தான். ஆனால் இந்த தலத்தில் தான் இங்கே பாரியா கொடுக்க சொல்றியா இல்லையா?
அப்படின்னு கேட்குறாருன்னா எவ்வளவு உரிமை பாருங்க. அந்த அன்பினுடைய காரணத்தினால உரிமையோடு கேட்கிறார். அந்த பாட்டை பாடி முடித்தார். நீரில் அந்த குளத்துல நீர் நிறைந்தது. அதிலிருந்து ஒரு முதலை வந்தது. முதலை கரைக்கு வந்துச்சு. வாய் அப்படி திறந்துச்சு. ஒரு குழந்தை அதுலேருந்து வெளியே வந்துச்சு. எப்படி வந்துச்சு? 2 ஆண்டு வளர்ச்சியோடு வந்தது. 2 ஆண்டுக்கு முன்னாடி இறந்து போன குழந்தை 2 வயது வளர்ச்சியோடு குளத்திலிருந்து வெளியே வந்துச்சு பாருங்க. வெளியே வந்தோடனே அம்மாட்ட போகுது, அம்மா அப்படின்னு. அந்த தாய் அந்த குழந்தையை கட்டி தழுவி அணைத்து கொண்டாங்க. தந்தை உடன் இருக்கிறாங்க. மூவருமாக வந்து நம்பி ஆரூரருடைய திருவடியை பணிந்தார்கள். அவங்கள அழைச்சிக்கிட்டு வாங்க போகலாம், இது நான் செய்யல, அவிநாசியப்பர் செய்தது என்று அழைத்து கொண்டு வந்து பெருமானிடத்தில் நின்று பதிகத்தை நிறைவு செய்தார். பிறகு தானே முன்னின்று அந்த பூநூல் உபநயனம் என்கிற திருக்கல்யாணத்தை, பூநூல் கல்யாணத்தை முன்னின்று நடத்தி கொடுத்தார் நம்பி ஆரூரர் என்பது திருத்தொண்டர் புராணம் காட்டுகின்ற வரலாறு. எனவே இந்த பதிகம் குறிஞ்சி பண்ணில் அமைய பெற்றிருப்பது. பெருமான்கிட்ட கேட்கும்போது பெருமானை உன்னை வேண்டிக் கொள்வேன் பிறவாமையே, இந்த பதிகத்தில் அந்த குறிப்பையும் வேண்டுகிறார் என்பதை நாம் நினைந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, பெருமானுடைய சடை தண்ணீர் ஏறுகிற பொழுது சடையும் ஏறுமா. தண்ணி குறைஞ்சிச்சுன்னா சடையனுடைய அளவு குறைஞ்சிருமா. நீர் ஏற ஏறும் நிமிர் புன் சடை. உலகத்திலே இப்படி ஒரு அணை கிடையாது. எல்லா அணையும் ஒரு கொள்ளளவு உண்டு. அதுக்கு மேலே வந்துச்சுன்னா 18ஆம் கமான் திறக்கிறேன், அந்த கமான் திறக்கிறேன்னு திறந்து விட்டுருவாங்க. இங்கே அப்படி இல்லை. தண்ணி உயர்ந்துச்சுன்னா சடையும் உயர்ந்துருமா. நீர் ஏற ஏறும் நிமிர் புன் சடை ஊழிதோர் ஊடி முற்றும் உயர் பொன்னடித்தான் மலைனார். எப்படி கைலாய மலை ஊழிதோறும் ஊழிதோறும் உயர்கிறதோ அதுபோல நீர் ஏறினால் சடையும் ஏறும். அப்படி ஒரு அணையாக பெருமானுடைய சடைமுடி இருக்கிற உண்மையை இந்த பதிகத்தில் நம்பி ஆரூரர் போற்றுகிறார். திருச்சிற்றம்பலம்.
எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம் பெருமானையே உற்றா என்று உன்னையே உள்குகின்றேன் உணர்ந்துள்ளத்தால்.
அடரவா புக்கொளியூர் அவிநாசியே பற்றாக வாழ்வே பசுபதியே பரமேட்டியே.
வழிபோவார் தம்மோடும் வந்துடன் கூடிய மாணினி ஒழிவதழகு சொல்லாயருள் சடையானே.
பொழிலாரும் சோலை புக்கொளியூரில் புலத்திடை எளியா குளித்த மாணி என்னை கிரி செய்ததே.
எங்கேனும் போகினும் எம்பெருமானை நினைந்த கால் பொங்கே புகினும் கூரை கொண்டாரலை பாரிலை.
பொங்காடரவ புக்கொளியூர் அவிநாசியே எங்கோனே உனை வேண்டிக் கொள்வேன் பிறவாமையே.
உரைப்பார் உரை உகந்தொழுகவல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்காடு அறவாதியும் அந்தமும் ஆயினாய்.
புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே கரை கால் முதலையை பிள்ளை தர சொல்லு காலனையே.
அரங்காவதெல்லாம் ஆயிடுகாடது அன்றேயும் சரங்கோலை வாங்கி பரிசிலை நாணியில் சந்தித்து
புறம் கோடையெய்தாய் புக்கொளியூர் அவிநாசியே குரங்காடு சோலை கோயில் கொண்ட குழைக்காதனே.
நாத்தானும் உன்னை பாடலன்றி நவிலாதேனா சோத்தென்று தேவர் தொழ நின்ற சுந்தர சோதியாய்.
போத்தாள் சடையாய் புக்கொளியூர் அவிநாசியே கூத்தா உனக்கு நான் ஆட்பட்ட குற்றமும் குற்றமே.
மந்தி கடுவனுக்கு உன் பழம் நாடி மலைப்பூரம் சந்திகள் தோறும் சல புட்பம் இட்டு வழிபட.
புல்தே உறைவாய் புக்கொளியூர் அவிநாசியே நந்தி உனை வேண்டிக் கொள்வே நரகம் புகாமையே.
பேணாதொழிந்தேன் உன்னையல்லால் பிறதேவரை காணாதொழிந்தேன் காட்டுதியேல் என்னம் காண்பன்னா.
போனானரவா புக்கொளியூர் அவிநாசியே காணாத கண்கள் காட்டவல்ல கரை கண்டனே.
நள்ளாறு தள்ளாறு அறத்துறை வாயங்கள் நம்பனே வெள்ளாடை வேண்டாய் வேங்கையின் தோலை விரும்பினாய்.
புள்ளேறு சோலை புக்கொளியூரில் குளத்திடை உள்ளாட புக்க மாணி என்னை கிரி செய்ததே.
நீரேற ஏறு நிமிர் புன்சடை நின்மலமூர்த்தியை போரேற தேரியை புக்கொளியூர் அவிநாசியை.
காரேறு கண்டனை தொண்டனாரூரல் கருதிய சீரேறு பாடல்கள் செப்பவல்லார்க்கில்லை துன்பமே.